அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களை இயக்கி வருகின்ற உயிராக இருக்கின்ற அந்த இறைவனை நான் வணங்குகிறேன். உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான். ஆனா அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதை தெரியாமலேயே ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறோம். எப்போ ஒருவன் நமக்குள்ளேயே இறைவன் இருந்துதான் நம்மளை சிந்திக்க வைக்கிறான், செயல்பட வைக்கிறான், நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான் என்பதை எப்போது நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களோ அப்போதே உங்களுடைய வாழ்க்கை, அந்த கணமே உங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும். இது எப்பதான் புரிஞ்சிக்க போறீங்க தெரியல. இறந்தவர் உங்களை விட்டு பிரிய மனமில்லாமல் தவித்து வருகிறார். என்னங்க, இறந்தவர் எங்களை விட்டு பிரிந்து செல்ல மனம் இல்லையா? நிச்சயமா இல்லை. ஏன்னா உங்க குடும்பத்திலிருந்து யாராவது ஒரு வாரமோ 10 நாளோ வெளிநாட்டுக்கு போகிறார், வெளியூருக்கு போகிறார்னு வச்சுக்கோங்க. அவருடைய மனம் எங்க இருக்கும்? உங்களை சுற்றி தானே வந்து கொண்டிருக்கும். சரி, உங்களுடைய மனம் எங்க இருக்கும்? அவரை சுற்றி சுற்றி தானே வந்து கொண்டிருக்கும். அது உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் ஒரு பிள்ளை வெளிநாட்டில் வேலை செய்யறான்னா இந்த நாட்டில் இருக்கின்ற அந்த தாய் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் தன்னுடைய பிள்ளையை நினைத்த வண்ணம் இருக்கிறாளா இல்லையா? இதை தான் தொப்புள் கொடி உறவு சுடுகாடு மட்டும் சொல்லுவாங்க. பிள்ளைங்க நினைக்கிறாங்களே இல்லையோ, பெத்த பாசம் என்று சொல்றாங்க இல்லையா, அது உங்களை விட்டு பிரியாது. ஒரு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போன உங்க குடும்பத்தை விட்டு பிரிந்து போயிருக்கின்ற அவர்களுடைய மனம் எப்படி உங்களையே சுற்றி வந்து கொண்டிருக்குமோ, எப்படா நம்ம வீடு போய் சேருவோம்னு இருக்கீங்கல்ல. ஒரு 10 நாள் சுற்றுலா போறீங்க, ஒரு மாதம் சுற்றுலா போறீங்க, எங்க போனாலும் உங்க மனசு எங்க வருது? எப்படா நம்ம ஊடு போய் சேருவோம். ஆரம்பத்தில் ஒரு வாரம் 10 நாள் அந்த சுற்றுலா உங்களுக்கு இனிக்க செய்யும். ஆனா பாதி நாளுக்கு அப்பால என் வீடு மாதிரி வராதுப்பா, என் குடும்பம் மாதிரி வராதுப்பா, அவங்க நிமிடந்தோறும் என்னை கவனிச்சுக்குவாங்க, எப்போ ஊடு போய் சேர போறோன்னு தெரியல, என் மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்றீங்களா இல்லையா? அதே போலதான் இறந்தவருடைய மனம் உங்களோடவே பல ஆண்டுகள் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க இல்லையா? அந்த பூலோக வாழ்க்கையில பூமியில அவங்க வாழ்ந்த வாழ்க்கை பல சிற்றின்பங்களை அனுபவித்திருக்கிறார்கள். என்ன சிற்றின்பங்கள்? நல்லா சாப்பிட்றது, நல்லா என்ஜாய் பண்றது, இது போல சிறு சிறு இன்பங்கள் அவர்கள் அதிலேயே மாட்டி சிக்கி வருகிறார்கள். வாய்க்கு ருசியா உணவு இல்லைப்பா சொல்றோமா இல்லையா? எப்போ வீட்டுக்கு போக போகிறோம் அப்போதான் எங்கள் அம்மா கையால் நல்ல சமையல் செய்து சாப்பிட்டாதான் எனக்கு திருப்திப்பா, என் மனைவி கையால் நல்ல சாப்பாடு சாப்பிட்டாதான் திருப்திப்பா சொல்கிறோமா இல்லையா? அப்போ இந்த பூமியில உங்களோடு வாழ்ந்து வந்தவர் பல ஆண்டுகள் நீங்க தான் உலகம், நீங்க தான் வாழ்க்கை எல்லாம் நினைச்சு வாழ்ந்தாங்கல்ல. அது தாயாக இருக்கட்டும் தந்தையா இருக்கட்டும், தாயோ தந்தையோ இழந்து போன பிள்ளைகள், இந்த பிள்ளைகளை விட்டு அந்த பெற்றோர்களுடைய மனம் உடனடியாக பிரிந்து போயிடுமா? கொஞ்சம் யோசனை செய்து பாருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் தான் இறந்துட்டார, எல்லாம் முடிஞ்சு போச்சு நினைக்கிறீங்க. அவர் இழந்தது அவருடைய தூள உடல் மட்டும்தான். இந்த எலும்பால, சதையால, ரத்தத்தால, கொழுப்பால எல்லாம் ஆன ஒரு உருவங்குது பாரு. அந்த உருவம்தான் இறந்து போச்சு, மரித்து போனது. ஆனா அந்த உருவத்தை இயக்கி வந்தது, அந்த உருவத்திற்குள்ளிருந்து உங்கள் மீது பாசம் வைத்தது, அன்பு வைத்தது, உங்களை அரவணைத்தது, உங்களை நன்றாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வந்தது எது? அந்த உருவமா? அவருடைய மனம்தான். அந்த மனமானது இந்த வாழ்க்கையை அனுபவிச்சுட்டாங்க இல்லையா? இந்த பூமியில வாழ்ந்த வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு அனுபவமாக, ஒரு சந்தோஷமாக, இன்பமாக, மகிழ்ச்சியாக இருந்தது இல்லையா? அதுவும் உங்க குடும்பத்தோடு வாழ்ந்து வந்த அட, ஒரு கணவர் இறந்து போறார், இந்த மனைவியை உடனடியாக அவரால் பிரிய முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இல்லை மனைவி இறந்து போறா, அந்த கணவனை உடனடியா பிரிஞ்சு ஓடிட முடியுமா? இல்ல பிள்ளை இறந்து போகுது, அந்த பிள்ளை பெற்றவங்களை உடனடியா பிரிஞ்சு ஓடிடுமா? ஓடாது. ஒரு கண்ணுக்குட்டியை எங்க விட்டீங்கன்னாலும் அது ஓடி வந்து தாயை கண்டுபிடித்து அதோடு அது பழகும் போது இருக்கின்ற அந்த மகிழ்ச்சி வேறு எங்கன்னா உலகத்துல கிடைக்குமா? ஒரு குழந்தைய ஒரு 10 மணி நேரம் நீங்க பிரிஞ்சு இருக்கிறீங்க, எங்கேயோ வெளியே போயிருக்கிறீங்க, பக்கத்து வீட்டில் அந்த குழந்தைய விட்டு போறீங்க, அது உங்களை நினைச்சு அழுதுகிட்டே இருக்கு. நீங்க வந்தது அந்த குழந்தை உங்களிடம் துள்ளி ஓடி வந்து சேர்ந்த பிற்பாடு தான் அதுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? சின்ன சின்ன விஷயங்களை நீங்க வீட்டில் நினைச்சு பாருங்க, உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம். ஒரு பெற்றவர்கள் பிள்ளைகளை விட்டு இறந்தா அவங்க மனம் உடனே மாறாது. ஒரு கணவனோ மனைவியோ இறந்து போனால் அவர்களுடைய மனம் உடனே மாறாது. ஒரு பிள்ளைகள் இறந்து போனால் அந்த பிள்ளைகளுடைய மனம் மாறாது. அதுங்க இன்னும் உங்களோடவே இருக்க வேண்டும் என்ற ஆசைத்தான் இருக்கும். அதனால உடனடியா அந்த ஆன்மாவானது உங்களை விட்டு பிரிந்து போய்விடாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அது எல்லாம் செய்ய வேண்டிய செயலெல்லாம் செய்தெல்லாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. சரி, இறந்த பிற்பாடு சில சடங்குகளை சில பரிகாரங்களை செய்கிறீங்கல்ல, ஏன் செய்கிறீங்க? அவருக்கு ஒரு நன்றி தெரிவித்திற்காகவா? இல்லை, அவருடைய மனம் சமாதானம் அடைவதற்காக செய்கின்ற வேலைகள். நம்முடைய வேதகால ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள் எல்லாம் அந்த இறந்து போன ஆன்மா சில நாட்களுக்கு உங்களையே சுற்றி சுற்றி வருகிறது, உங்க வீட்டையே சுற்றி சுற்றி வருகிறது, அது வாழ்ந்த பழைய வாழ்க்கையை அனுபவிக்க அது துடிக்கிறது என்பதை கண்டுபிடித்தார்கள். அப்போ கண்டுபிடிச்சது அவங்க இந்த ஆன்மாவை எப்படி அந்த குடும்பத்திலிருந்து பிரிப்பது என்பதற்காக சில சடங்குகளை, சாஸ்திரங்களை, பரிகாரங்களை வைத்தார்கள். 14வது நாள், 16வது நாள் ஒரு சடங்கு, மாதம் மாதம் நினைவு நாள் ஒரு சடங்கு, வருடம் ஒரு நாள் கடைசியாக அது நினைவு நாளாக முதல் ஆண்டு நினைவு நாள், இப்படி பல்வேறு சடங்குகளை வைத்ததனுடைய உண்மையான தாத்தம்பரியம் என்னன்னா, உங்களை விட்டு பிரிந்து போக மனமில்லாத இருக்கிற அந்த ஆன்மாவை சாந்தப்படுத்துவதற்குண்டான செய்த வேலைகள். அதை நீங்க சரிவர செய்து முடிக்காத வரை உங்களோடு வாழ்ந்து வந்த வாழ்க்கையை அது விட்டு போவதற்கு மனம் கிடையாது. அது நீங்க சொல்றீங்க, நான் இறந்து போனாலும் உன்னை பேயா வந்து சுத்துவேன்னு சொல்றாங்க ஒரு சிலர், இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த சூட்சும உடம்பு உங்களை விட்டு போகாது, உங்களோட தான் இருக்கும். இது பல்வேறு சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கிறது, உபநிடதங்களில் கூறப்பட்டிருக்கிறது, வேதங்களில் கூறப்பட்டிருக்கிறது. இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சிகளும் உண்மை என்பதை தெளிவுபடுத்துகிறது. அப்ப இறந்து போனவருடைய ஆன்மா, அது தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும், ஏதோ ஒரு ஆன்மா இறந்து போனால் உங்களை விட்டு போகவே போகாது. உங்களை விட்டு போவதற்கு பிரிய மனம் இல்லாமல் பல நாட்கள் பல மாதங்கள் உங்களையே சுற்றி சுற்றி வருகிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.